மா, இன்னைக்கு கார்த்திகை ஸ்பெஷல் ஆஃபர் ஏதோ சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாப்பா, வெப்சைட்ல வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். கார்த்திகை ஸ்பெஷல் நல்ல சூப்பரான ஆஃபரா இருக்கணுன்றதுக்காக வேண்டி கால் லிட்டர் நாட்டு மாட்டு நெய்யும் கால் கிலோ குல்கந்தும் ஃபோர் டபுள் நைன் shipping
ஓ, ரெண்டுமே கால் லிட்டரு கால் கிலோ.
குல்கந்துல ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா இது வரைக்குமே நம்ம வந்து என்னன்னா ஹனி வந்து எல்லா பூவுல இருந்து எடுத்தது தான் போட்டிருக்கோம். ஆனா இந்த வாட்டி ரொம்ப ஸ்பெஷலா மழை நேரம் அப்படிங்கிறதுனால இங்க பாருங்க, இது வந்து துளசி ஹனிப்பா, ரொம்ப ஜம்முன்னு வாசம். இது வந்து நவா பழத்துல எடுத்தது, சரிங்களா? ரொம்ப அருமையா இருக்கும். இதெல்லாம் சீசன்ல தான் கிடைக்கும். இது ரெண்டையும் பயன்படுத்தி இந்த நட்ஸ் எல்லாம் அது கூடவே போட்டு இந்த ஹனியும் அது கூடவே ஊத்தி ஜம்முன்னு ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸ்பெஷல் ஹனி இந்த வாட்டி ஸ்பெஷல் ஹனியோட சூப்பரா உங்களுக்கு ரெடி ஆகி கிடைக்கும். இதுவும் four double nine shipping free. வாட்ஸ்அப்ல வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஹனி வந்து தனித்தனியா வேணாலும் வாங்கிக்கலாம்.